அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா اغفر லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறிய செயல்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. வசப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை உன் வழியில் நிலைப்படுத்தி வைப்பாயாக. வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், உன்னை நிராகரிக்கக்கூடிய கூட்டத்தார்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா கஃபிர் லனா துனூபனா, எந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் முதல்ல சொல்வதாக இருந்தாலும் அல்லாஹ் எதை விரும்புகிறான் அப்படின்னு சொன்னா, ஒரு அடியான் தன்னிடத்தில் கேட்பதிலேயே அல்லாஹ் விரும்புவது எது அப்படின்னு சொன்னா மன்னிப்பை மன்னிப்பை தான் அல்லாஹ் விரும்புவான். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல கேட்கிறதுலேயே அல்லாஹ் அந்த அடியான் இருந்து எதை விரும்புறான்னு சொன்னா மன்னிப்பு கேட்பது. யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்பதாக ஒரு அடியான் ஒவ்வொரு முறை கேட்கும் போதும் என்ன செய்யறான், அது அல்லாஹ் விரும்புறான். அந்த அடியானுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பையும் வழங்குறான். விரும்புவது மட்டும் கிடையாது, அது அல்லாஹ்வுக்கு ஒரு பெருமை. ஏன்னா பெருமைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவன் மட்டும், அல்லாஹ் ஒருவன் தான். அப்போ அல்லாஹ்வுக்கு ஒரு பெருமை. மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் சொல்றான், பாத்தீங்களா என்னுடைய அடியானை பாருங்க, என்னுடைய அடியானை பாருங்க, அவனுக்கு உலகத்துல எல்லா வகையான சூழலுக்கும் அவன் நிறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவனுடைய உள்ளத்துல ஆசை இருக்குது, அவனுக்கு உள்ளத்துல நிறைய தேவைகள் இருக்குது. அந்த ஆசைகளின் காரணமாக அவன் செய்த பாவம் செய்த பாவத்திற்காக வேண்டி எப்படி அவன் மன்றாடுனான் பாரு என்பதாக தன்னுடைய மலக்குகளிடத்தில் அல்லாஹு தஆலா பெருமை அடைகின்றான். ஒரு அடியான் தௌபா செய்வதன் மூலமாக அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடிய விஷயமும் இதுதான். அல்லாஹ் மனிதர்களை நேசிப்பதற்கு காரணம் தௌபா செய்வதனால். யார் அதிகமாக தௌபா செய்யறாங்களோ அவங்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அப்ப ரப்பனா கஃபிர் லனா துனூபனா, நாம ஒவ்வொரு நாளும் கேட்கணும், எங்கள் இறைவா எங்கள் பாவங்களை நீ மன்னித்து அருள் புரிவாயாக. ஏன்னா பாவத்தை மன்னிப்பது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். ஓ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, இன்னும் எங்களுடைய காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறிய செயல்களையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக. இந்த இந்த துவாவிலேயே அல்லாஹ் அடுத்த ஒரு வார்த்தையாக இதை நமக்கு சொல்லி தருகின்றான். அப்போ இங்க நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா வரம்பு மீறக்கூடிய செயல்கள், அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். ஹஜ்ரத்னா ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில் சிறுநீர் கழிப்பதை தடை செய்துள்ளார்கள். தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில சிறுநீர் கழிப்பதை தடை செய்துள்ளார்கள். ஒருபோதும் அதில் சிறுநீர் கழிக்க வேண்டாம் என்பதாக எச்சரிக்கை செய்துள்ளார்கள். அப்படி ஒருவர் தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீர்ல ஒருத்தர் சிறுநீர் கழிச்சாரு அப்படின்னு சொன்னா அது வரம்பு மீறிய செயல் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக சொல்லப்படுகின்றது. வரம்பு மீறிய செயல்கள் சொன்னா பெரும் பாவத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பெரும் பெரும் பாவம், விபச்சாரம் செய்வது, வட்டி இது மது அருந்துவது, இது போன்ற வட்டி வாங்குவது, இது போன்ற காரியங்கள் தான் என்ன செய்யறது, பெரும் பாவமா நினைக்கிறோம். இதுதான் வரம்பு மீறிய செயல்களாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களை இல்ல, இதுவும் அதுல அடங்கும். இப்ப தண்ணி தேங்கி நிக்குது அப்படின்னு சொன்னா அந்த தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீர் ஒரு சின்ன கொஞ்சமா கிடக்குது. நம்ம ரோட்ல இப்ப மழை பெய்ஞ்சிருப்போம், மழை பெய்ஞ்சிருக்கு பாத்தீங்கன்னா சின்ன கொஞ்சோண்டு தேங்கி நிற்கும். அந்த தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில் கூட சிறுநீர் கழிப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செய்யறாங்க. அதே மாதிரி கிணற்று தண்ணீர்களில சிறுநீர் கழிப்பதை தடை செய்யறாங்க. இன்னும் சொல்லப்படுகின்றது, சிறுநீர் கழிக்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது அவசியமாகும் என்பதாக ஹதீஸின் வாயிலாக எச்சரிக்கை செய்யப்படுகின்றது. ஒருவர் சிறுநீர் கழிக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதற்கு உண்டான இடத்தில் அவர் சிறுநீரை கழித்துக் கொள்ளட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு சிறுநீர் வருது அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. சிறுநீர் கழிப்பதற்கு உண்டான இடத்தில் என்ன செய்யுங்க, நீங்க சிறுநீர் கழித்துக் கொள்ளுங்கள். நடு தெருவுல சிறுநீர் கழிப்பது, கடைகள் உள்ள இடங்கள்ல சிறுநீர் கழிப்பது, கிணற்று தண்ணீர்ல கிணற்று தண்ணீர் அந்த கிணற்று தண்ணீர்ல என்ன செய்யறது, சிறுநீர் கழிப்பது, கடை வீதிகளில சிறுநீர் கழிப்பது, நடு கடை வீதியில சிறுநீர் கழிப்பது, மக்கள் நடமாட்டம் உள்ள இடங்கள்ல சிறுநீர் கழிப்பது, இது எல்லாமே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்த ஒரு விஷயம். மக்கள் அதிகமான நடமாட்டங்கள்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல, கடை வீதியில இன்னைக்கு நம்ம பாக்குறோம், கடை வீதிகள்ல கடை வீதிகள் என்ன செய்யறாங்க, சர்வ சாதாரணமாக சிறுநீர் கழிப்பதை பார்க்கிறோம். ஆண்கள் சிறுநீர் கழிப்பதை பார்க்கிறோம். நடு பஸ் ஸ்டாண்டுல மக்கள் எல்லாம் சென்று வரக்கூடிய இடங்கள்ல சிறுநீர் கழிப்பதை பார்க்கிறோம். கவர்மெண்ட் சிறுநீர் கழிப்பதற்குன்னு ஒரு இடத்தை வச்சிருக்காங்க. கழிப்பிட வசதிகள் இருந்தாலும் கூட என்ன செய்யறாங்க, அங்க போகாம நடு ரோட்ல, பஸ் ஸ்டாண்டுல, கடை வீதிகள்ல, மக்கள் நடமாடக்கூடிய இடங்கள்ல, மக்கள் உட்கார்ந்து உட்காரக்கூடிய இடங்கள்ல, மக்கள் பஸ்ஸுக்காண்டி நிற்கக்கூடிய இடங்கள்ல என்ன செய்யறாங்க, சிறுநீர் கழிக்கக்கூடிய அவலத்தை நம்ம பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மறைவான இடங்களை தேடி செல்ல வேண்டும் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் சிறுநீர் கழித்தால் அமர்ந்த நிலையில் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். சிறுநீர் கழிப்பதில் கூட இஸ்லாம் தூய்மையான வழியை நமக்கு காட்டுது. இதுல கூட என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும். இல்லைன்னா இது வரம்பு மீறிய செயல் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக ஹஸ்ரத் ஜாபீர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில இடம்பெறும்.
அடுத்தபடியாக ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களோட வந்துகிட்டு இருந்தாங்க. எங்களோட வந்துகிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு சிறுநீர் வந்தது. உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, நாங்கெல்லாம் இங்க நாங்கெல்லாம் அவங்க கூட தான் வந்துகிட்டு இருந்தோம். திடீர்னு பெருமானார் அவர்களை காணல. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வேகமா போயிட்டு ஒரு மறைவான இடத்தை தேடி போயிட்டாங்க. ஒரு மறைவான இடத்தை தேடி போயிட்டாங்க. இப்ப நாங்க நிக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து நாங்க எட்டி பார்த்தோம். ஒரு மறைவான இடத்துல போய் அமர்ந்த நிலையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறுநீர் கழித்ததை நாங்க பார்த்தோம். அப்போ எங்க கூட வந்ததுல ஒரு ஆள் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, இவர் என்ன பெண்கள் அமர்ந்து சிறுநீர் கழிப்பதை போன்று கழிக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, எங்க கூட வந்த வந்த ஒரு ஆள் அந்த மாதிரி சொல்லிட்டார். ஒரு அரபி ஒரு கிராமவாசி சொல்லிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இது காதுல விழுந்த உடனே வேகமா வந்து கடும் கோபம் கொண்டாங்க. கடுமையான கோபம் கொண்டு எங்கள்கிட்ட சொன்னாங்க, இந்த பனு இஸ்ரவேலர்கள், பனு இஸ்ரவேலர்கள் இவங்க யாரு அப்படின்னு சொன்னா மூசா நபியினுடைய சமுதாய மக்கள். அவங்களை ஞாபகப்படுத்துறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மூசா நபியினுடைய உம்மத்தார்களுக்கு இருந்த சட்டம் என்னன்னா, அவங்க சிறுநீர் கழிக்கும் பொழுது அவங்க அணிந்திருக்கக்கூடிய ஆடையில அந்த ஆடையில அந்த சிறுநீர் ஒரு சொட்டு பற்றுச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு சொட்டு பற்றுச்சு அப்படின்னு சொன்னா அவங்க என்ன செய்யணும்னு சொன்னா, கத்திரிக்கோல்ல அந்த சிறுநீர் பட்ட இடத்தை என்ன செஞ்சாகணும், அவங்க வெட்டிடணும். இதுதான் அவங்க சட்டம். அதை அப்படியே வெட்டிடணும். எவ்வளவு தூரம் சிறுநீர் பரவி இருக்கோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த துணியை அவங்க வெட்டிடணும். இது அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சட்டம். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை சொல்றாங்க, பனு இஸ்ரவேலர்களுக்கு சிறுநீர் பட்டு விட்டால் அந்த சிறுநீர் பட்ட அந்த ஆடையை வெட்டி எறியணும், அது அவங்க சட்டம். அதை ஒருத்தர் செய்யாமையே வாழ்ந்த காரணத்தினால மண்ணறையில் வேதனை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அவ-, அவ்வளவு கடுமையான சட்டத்தையே அவங்க பேணணும். பேணாதனால என்ன செஞ்சாங்க, அவங்க தண்டனை செய்யப்பட்டது. நமக்கு என்ன சட்டம் அப்படின்னு சொன்னா, சிறுநீர் நம்ம ஆடைகள்ல பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஆடையை அந்த துணி அந்த இடத்துல நம்ம வெட்டணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த இடத்துல சிறுநீர் பட்டிருக்கோ அந்த இடத்துல தண்ணீரை கொண்டு என்ன செய்யணும், அலசி ஒரு தேய் தேய்ச்சி விட்டோம்னா போதும், நமக்கு சட்டம் லேசாகி இருக்குது. எனவே இதை கூட நீங்க சரியா ஃபாலோ பண்ண முடியாதாங்க கூடிய தோரணையில என்ன செஞ்சிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த விஷயத்தை வலியுறுத்தி அவங்கள்ட்ட சொன்னதாக ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஹஸரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மண்ணறையில அதிகமாக ஒருத்தருக்கு வேதனை கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னா, இந்த கபருடைய நெருக்கடியை பத்தி சொல்லுவாங்க இல்லைங்களா, கபருடைய நெருக்கடி அதிகமாக ஒருத்தருக்கு வேதனை, அந்த வேதனை கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னா அது சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யாமல் இருப்பதால் தான் ஏற்படுகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாமல் இருப்பதால் தான் மண்ணறையினுடைய வேதனை அதிகம் ஏற்பட வாய்ப்பு ஏற்படுகின்றது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சிறுநீர் கழிப்பதில் இவ்வளவு ஒழுக்கத்தை, வழிமுறையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இதெல்லாம் தாண்டி சிறுநீர் கழித்த உடனே சுத்தம் செஞ்சிருங்க. சிறுநீர் கழித்த உடனே சுத்தம் செஞ்சிருங்க. அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நம்ம வெளியில பிராயண ப-, பயணத்துக்கு போனாலும் பரவாயில்ல, தண்ணீர் கிடைக்கவில்லை என்று சொன்னால் தண்ணீரை இஞ்சக்கூடிய செங்கல் இருக்குது இல்லையா, அந்த செங்கல்ல என்ன செஞ்சுக்கலாம், நம்ம சுத்தம் செஞ்சுக்கலாம். செங்கல் கிடைக்கல அப்படின்னு சொன்னா அந்த தண்ணீரை இஞ்சி இழுக்கக்கூடிய பேப்பர் இருக்குது இல்லையா, அந்த பேப்பர்ல என்ன செஞ்சுக்கலாம், சுத்தம் செய்து கொள்ளலாம். ஆக மொத்தம் சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யாமல் இருப்பது வரம்பு மீறிய செயல் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். வரம்பு மீறிய செயல்கள்ல இரண்டாவது விஷயமாக நாம் பார்க்கிறோம் என்னன்னு சொன்னா, ஹஸ்ரத்னா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கின்றாங்க. எவர் ஒருவர் எவர் ஒருவர் மற்றவருடைய துன்பத்துல ஏதாவது ஒரு துன்பத்தை நீக்கி விடுகின்றாரோ அவருடைய துன்பத்தை நாளை மறுமையில அல்லாஹ் நீக்கிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எவர் ஒருவர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒருவருடைய குறையை மறைத்து வாழ்வாரோ அவருடைய குறையை நாளை மறுமை நாளையில அல்லாஹ் மறைத்து விடுவான், வெளிப்படுத்த மாட்டான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ ஒருவர் இன்னொருவருடைய குறையை பகிரங்கப்படுத்தினார் அப்படின்னு சொன்னா அது வரம்பு மீறிய செயல் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு எச்சரித்து காட்டும். அது யாருடைய குறையா வேணாலும் இருக்கலாம். கணவனுடைய குறையை போய் மனைவி சொல்றது, மனைவியினுடைய குறையை கொண்டு போய் கணவன் சொல்றது, இப்படி யார் யாருடைய குறைகளை பேசினாலும் அது வரம்பு மீறிய செயல். அது பாவமான செயலுங்கிறது இரண்டாவது விஷயம். ஆனா அது வரம்பு மீறிய செயல். இது அல்ல, பாவமான காரியங்களை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். நான் வரம்பு மீறிய செயல்களுக்கு நம்ம மன்னிப்பு கேட்டா கேட்கணும். அது அல்லாஹ்விற்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. எனவே வரம்பு மீறிய செயல்கள்ல இதுவும் ஒரு விஷயமாக நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹுவிற்கு வரம்பு, அல்லாஹ்விற்கு பிடிக்காத வரம்பு மீறி இருக்கக்கூடிய காரியங்கள், செயல்களை செய்யாமல் இருக்கக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.
يا رب العالمين. الله الله. صل على طه الأمين. الله الله.